உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு வந்திருக்கோம். அதுவும் ஏவிஎன் மகால நடக்கக்கூடிய விவசாய கண்காட்சி தான் நடந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு எக்ஸ்போ பார்த்தா கிட்டத்தட்ட மூணு நாள் ஆகுது. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வாக்கில் நடந்துட்டு இருக்கு. என்னென்ன மேஜர் வந்து ஸ்டால்ஸ் தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கலாம். மகேந்திரா டிராக்டர், சக்திமான், மகேந்திரா, டஃபே, ஸ்வராஜ், அப்புறம் டியூட்ஸ் ஃபார் கேப்டன் டிராக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினரி சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து வந்திருக்கு. இது இல்லாம பயோஸ், கெமிக்கல்ஸ், பெஸ்டிசைட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செங்கல்பட்டு எக்ஸ்போல என்னென்ன மாதிரி அரங்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் தெளிவாக நம்ம பார்த்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சேனலுக்கு பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, உள்ளே என்ட்ரானே முதல் முதல்ல பார்த்து பார்த்தா மகேந்திராவுடைய பேடி ஹார்வெஸ்ட் தான் நண்பா. ஸோ நீங்கள் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு நெல் அறுவடை இயந்திரம் வந்து வாங்க போகிறீங்க, அதுவும் ட்ராக் டைப்பில் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் அணுக வேண்டிய இடம் தான் இந்த மகேந்திராவுடைய பேடி ஹார்வெஸ்டர். ஸோ அவங்க பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக போகக்கூடிய அந்த பேடி டிரான்ஸ்பிளான்ட்னு வச்சுருந்தாங்க. ஸ்டாலுக்குள்ளே போகும் பார்த்தா முதல் ஸ்டாலே வந்து பார்த்தீங்கன்னா சக்திமானுடைய ஸ்டால் தான் வந்து வச்சுருந்தாங்க. சக்திமான்லேயும் வந்து உங்களுக்கு வந்து நெல் நாற்று நடக்கூடிய இயந்திரம் வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தா ஸ்வராஜ் டிராக்டர், ஸ்வராஜோட டோடு கோடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு டிராக்டர் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ரெண்டுமே வந்துருந்துச்சு. ஏன் இவ்வளோ கூட்டம் கம்மின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எக்ஸ்போ மார்க்கெட்டிங் நல்லா பண்ணாங்க. பட் ஆனால் பக்கத்தோட மக்கள் யாரும் பெருசாக வந்து வரலைங்க நண்பா. ஸோ அவங்களே கேட்டது சொன்னாங்க, ஏங்க யாருமே வந்து வரலன்னு கேட்டதுக்கு ரொம்ப இதுவும் கம்மி தாங்க, யாருமே வந்து மக்கள் வந்து வரல, அந்த மூணு நாள் போகிறது வந்து வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பக்கத்து ஸ்டால் பார்க்கும்போது மகேந்திராவுடைய ஸ்டால் கொடுத்தாங்க. மகேந்திராவோட யுவோ tech plus five eight five D I. So இந்த ஒரு டிராக்டர் வந்து கொடுத்தாங்க. ஸோ உங்கள் விவசாய வேலைக்கு எல்லாமே இந்த டிராக்டர் வந்து சூப்பராக வந்து இருக்கும். அப்படியே பக்கத்தில் வந்து போனீங்கன்னா கைராவுடைய டிரான்ஸ்பிளான்ட்டுருங்க. ஸோ இங்கே ஏன்னா செங்கல்பட்டு ஏரியா பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து பேடி பெல்ட்டுங்கிறதால கம்பெனிஸ் எல்லாமே வந்து பேடி டிரான்ஸ்பிளான்டர் வந்து மோஸ்ட்லி அங்கே வந்து டிமாண்டாக வந்து வச்சுருந்தாங்க, எல்லோரும் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது பக்கத்தில் டெவிட்ஸ் ஃபார்வர்டு டிராக்டரும் வந்து இருந்துச்சு. இவங்க எல்லாமே வந்து பார்த்தா மோஸ்ட்லி செங்கல்பட்டு அந்த செங்கல்பட்டு அரௌண்ட் ஏரியா வந்து பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹன்சன் அப்படிங்கிற கம்பெனியோடைய ரொட்டவேட்டர் வந்து கொடுத்துருந்தாங்க நண்பா. ஸோ இவங்க வந்து ஒரு டென்மார்க்கோடைய தரத்துக்கு வந்து டென்மார்க்கோட இன்ஜினுங்க பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் மற்றும் வந்து ஸ்ப்ரேயர்கள் எல்லாமே செஞ்சுட்ருக்காங்க. ஸோ என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து ரொட்டவேட்டருமே வந்து உங்களுக்கு ஆஃபர் விலையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், வேறு ஆறு அடி ரொட்டவேட்டரும் ஒரு லட்சத்தி மூணாயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் வேணால் மேலே உங்களுக்கு இருக்குது. மறக்காமல் நம்ம சேனல் பேர் சொன்னால் இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸிங்கில் வந்து பண்ணி கொடுப்பாங்க நண்பா. இவங்ககிட்ட பார்க்கும்போது எல்லா வகையான ரொட்டவேட்டர்கள், ரொட்டவேட்டர்கள் பிளேடுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற சிங்கிள் ஸ்பீடு வந்து தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க நண்பா. இது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு அப்படிங்கிற எல்லா கத்திகளுமே எல் டைப்பு பிளேட்ஸ் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கியர்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க நண்பா. ஸோ அப்படியே பக்கத்தில் போகும்போது ஜெய்கலா இண்டஸ்ட்ரியோட சிம்சன் பவர் டில்லர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ என்ன எல்லோரும் ஏன் வந்து இப்படி உட்காந்துருக்காங்கன்னா கூட்டம் வரல மெயினாக அதுதான். நானுமே அவங்ககிட்ட வந்து ஒரு ஒரு ஸ்டாலையும் எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்கும்போது யாராலையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எக்ஸ்பிளைன் பண்ணுறது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ மக்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி எக்ஸ்போக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வந்து பயனுள்ளதாக வந்திருக்கும். அப்படியே இந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா பவர் will D டில்லர்கள் மற்றும் வீடர்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கோகுல் அக்ரிடெக்கோடைய பவர் டில்லர்கள் மற்றும் பவர் வீடர்கள். ஸோ முதல்ல பார்க்குறது கிசான் கிராஃப்ட் வந்து பார்க்கலாம். அப்படியே இங்கே நீங்கள் போனீங்கன்னா விஎஸ்டியோடைய கோகுல் அதே சேம் தான். அவங்க வந்து விஎஸ்டியோட பிராண்ட் வந்து இருக்காங்க, அதையும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்ச நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு ஃபாலோ பண்ணிக்க நண்பா. Thank you.